மும்பையின் உயர் சமூகத்தின் மினுமினுப்பு இப்போது நொறுங்கிவிட்டது. சமூக ஊடகங்களில் பிரபலமான ஓர்ஹான் அவத்ரமணி, ஓரி என்றழைக்கப்படுபவரை ₹252 கோடி மெஃபெட்ரோன் போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் கடத்தல் வழக்கு தொடர்பாக மும்பை போலீசின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு விசாரணைக்கு அழைத்துள்ளது. மகாராஷ்டிராவின் சாங்லியில் மறைந்திருந்த உற்பத்தி பிரிவிலிருந்து பாலிவுட்டின் மிகப்பெரிய பெயர்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிற உயர்நிலை ரேவ் பார்ட்டிகள் வரை இந்த போதைப்பொருள் வலையமைப்பை கண்டறிய இந்த அதிர்ச்சியூட்டும் விவரங்களை இந்த வீடியோ ஆராய்கிறது. தப்பியோடிய போதைப்பொருள் மன்னன் சலீம் டோலாவின் வலது கை ஆன முகமது சலீம் முகமது சுஹேல் ஷேக் என்கிற லவிஷ் நாடு கடத்தப்பட்டு கைது செய்யப்பட்ட போது இந்த விசாரணை ஒரு பரபரப்பான திருப்பத்தை அடைந்தது. தனது விசாரணையின் போது லவிஷ் பல அதிர்ச்சியூட்டும் கூற்றுகளை வெளியிட்டார். அதில் ஓரி மற்றும் பல முக்கிய நடிகர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் ஒரு அரசியல்வாதியின் பெயரும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மும்பை மற்றும் துபாயில் நடந்த அவரது போதை பார்ட்டிகளில் அவர்கள் கலந்து கொண்டதாக அவர் குற்றம் சாட்டினார். கடத்தல் மாறன் வாக்குமொழிவை குறுக்கு விசாரிக்கும் காவல்துறை நடவடிக்கை ஒரு முக்கியமான படியாகும். குஜராத், மத்திய பிரதேசம் மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் போதைப்பொருள் உற்பத்தி, போதைப்பொருள் கடத்தலுக்கு ஆடம்பர வாகனங்களின் பயன்பாடு மற்றும் ஹவாலா நெட்வொர்க்குகள் மூலம் சட்டவிரோத இலாபங்களை மாற்றுவது உள்ளிட்ட சிக்கலான வலையமைப்பை கொண்டுள்ள இந்த வழக்கு நீண்ட கால தாக்கங்களை நாங்கள் பகுப்பாய்கிறோம். இது வெறும் பிரபலங்களின் சர்ச்சையே மட்டுமல்ல, இது பாதாள உலகம், சர்வதேச போதைப்பொருள் சிண்டிகேட் மற்றும் நாட்டின் மிகவும் சலுகை பெற்ற உயர்ந்த குழுமமுக்கும் இடையிலான ஒரு அபூதபூர்வ பார்வை. 2022 முதல் நடந்து வரும் ANCயின் விசாரணை மேலும் அதிகரிக்க உள்ளது மற்றும் அமலாக்க இயக்குநரகமும் பண மோசடியை இணையாக விசாரித்து வருகிறது. இந்த வழக்கு இறுதியாக திரைப்படத்தின் திரைக்கு பின்னால் உள்ள டார்க்கான மறைந்த உண்மைகளை வெளிப்படுத்துமா? முழு கதையையும் தெரிந்து கொள்ள பார்க்கலாம்.